திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இது என்ன புதுசா? பிளாஸ்டிக் சேர்ல தொடங்கி சொந்த கட்சிக்காரரையே நீக்க வச்சது, காங்கிரஸ் கட்சி மேயர் மீது திமுக காரங்க தாக்குதல் நடத்தினது, கள்ளக்குறிச்சியில கம்முனு கிடந்தது, வேங்கை வயல வேடிக்கை பார்த்தது, கம்யூனிஸ்டுக்கு 40 கோடி ரூபாய் கொடுத்ததை முரசொலியா போட்டு அசிங்கப்படுத்துறது, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் தலைவர்களை சுயநலவாதிகள்னு சொன்னது. தோழர்களும் தோழமை சுட்டுதலை பழகிக்க வேண்டியதுதான். கம்யூனிஸ்ட் தலைவர்களை சுயநலவாதிகள்னு விமர்சிச்சிருக்கிறாரு ஆ ராசா. சரி, எதுக்கு விமர்சிச்சிருக்கிறாரு? மாநில செயலாளர் மாத்திட்டாங்கப்பா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில. அப்ப பழைய மாநில செயலாளர் ஞாபகப்படுத்தணும்னா ஒரு போற போக்குல சூடு சொல்லிட்டு போயிட்டார். திமுக அரசு போராடுறதுக்கு அனுமதி கொடுக்கல. இவர் என்னமோ மாநில செயலாளர் இருந்த காலத்துல போராடி அறுத்து தள்ளி கிழிச்சுக்கிட்ட மாதிரி போற போக்குல ஒரு சூடு சொல்லிட்டார். அதுக்குத்தான் திமுக இவர்கள் மீது விமர்சனம் பண்ணிருக்கு. யார் மீது? கம்யூனிஸ்டுகள் மீது. யார் மீது? காவடி தூக்கணும் கம்யூனிஸ்டுகள் மீது. சுயத்தை இழந்தா சூடுபட்டுத்தான் ஆகணும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இன்னைக்கு கம்யூனிஸ்டுகளுடைய நிலைமை வந்து நின்று இருக்கு. ஏன்னா கம்யூனிஸ்டுகள் திருமாவளவன்ட்ட இருந்தும் செல்வ பெருந்தகைகிட்ட இருந்தும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் தஞ்சாவூரில் நடந்த ஒரு படுகொலையை கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. உடனே முதலாளி கோச்சுப்பாருன்னு அடுத்த அரை மணி நேரத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதை திருத்திட்டு திரும்பி ஒரு அறிக்கை விடுறாரு. திருமாவளவன் அவர்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசினார். யார் அந்த சார் என்பதை கண்டுபிடிக்கணும், இது மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு, இதை தீவிரமா விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தார். இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு பல்ட்டி அடிச்சு இதையெல்லாம் எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்க, திமுகவிற்கு எதிராக திமுக விமர்சிப்பதற்காக இதை பயன்படுத்திக்கிறாங்கன்னு பேச்ச பிளேட்டையே மாத்திட்டார். இதுல லிஸ்ட்ல வேல்முருகனும் தப்பலங்க. வேல்முருகனை பார்த்தா தெரியும், ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவை கடுமையா விமர்சிச்சுட்டு இருந்தாரு. இப்ப என்ன கவனிச்சாங்க ஏது கவனிச்சாங்கன்னு தெரியல, 10 நாளா திமுகவை பார்த்தா உங்களுக்கே தெரியும்.